உலகம் தழுவிய அக்குபஞ்சர் நேயர்களே, உங்கள் அக்குபஞ்சர் வீடியோக்களை செலக்டட் வீடியோஸ் ஆஃப் இந்தியாவின் மூலம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது பத்து பார்வையில் ஐந்தாவது பகுதி. அதாவது நேயர்களுக்கு பல விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக போய் சேரணும் அப்படிங்கிற வகையில் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம், கேட்குறோம். அதில் ஆசீவகம் அப்படிங்கிற ஒரு மத கருத்து இங்கே விளங்கிய இங்கே நிகழ்ந்து கொண்டு இருந்தது. இப்போ ஆசீவகம்னா சில பேருக்கு தெரியும். அதற்கான விளக்கங்களை நெடுஞ்செழியன் என்பவர் யூடியூப்பில் கொடுத்துருக்காரு. தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். இப்போ ஏன் நம்ம அந்த ஆசீவகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, அக்குபஞ்சர் என்பது எல்லாவற்றோடும் கலக்கக்கூடியது, தமிழ் என்பது எல்லாவற்றோடும் கலக்கக்கூடியது, இந்த ஆசீவகங்கிற அடிப்படை கருத்தும் எல்லாவற்றோடும் கலக்கக்கூடியது, இந்த சிவன் சக்தி ப்ளஸ் மைனஸ் இதுவும் எல்லாவற்றோடும் கலக்கக்கூடியது. இப்போ நம்ம ஆசீவகத்தையும் எடுத்துப்போம், அக்குபஞ்சரையும் எடுத்துப்போம், ரெண்டுத்தையும் இணைப்போம். ஆசீவகத்தில் மூணு தான் சொல்கிறாங்கப்பா. ஒன்று, பொருள் இருக்கணும். ரெண்டாவது, அதை இயக்கிறதுக்கான ஆற்றல் இருக்கணும். மூணாவது, அதை தொடர்ந்து அதை வைத்திருக்க கட்டமைப்பு இருக்கணும். ஆக ஆசீவகம்னா பொருள், ஆற்றல், கட்டமைப்பு. வாங்க அக்குபஞ்சருக்கு வாங்க. இப்போ அக்குபஞ்சரில் பொருள்னா என்ன? உங்கள் அம்மா அப்பா கொடுத்த ஜீன்ஸு, இதுதான் பொருள். கே ஒன்லேருந்து ஆரம்பித்து ஓடுது. இங்கே பொருளே சரியாக எடுக்கிறதில்ல, ரொம்ப பேருக்கு ஓடுறதில்லன்னு வச்சுக்கோங்க. இதான் பொருள். அதுக்கான ஆற்றல் என்னன்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு. சாப்பிடாம நான் நல்லா இருப்பேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எல்லாம் சில பேர் முயற்சி பண்ணிவிட்டு உண்ணாமலே இருந்தெல்லாம் உடம்பை தேத்திப்போம், தண்ணியெல்லாம் குடித்து இப்படி வந்து போகணும்னா என்னென்னமோலாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது. அதை வேறு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஈடு கட்டினா தான் வந்து அந்த ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். அது வேறு விஷயம். நம்மளை பொறுத்தளவு ஆற்றல் அப்படின்னு சொன்னோம்னா உணவு சரியாக எடுத்தாகணும். தண்ணீரும் ஒரு உணவு, ஆக்சிஜன் கூட ஒரு உணவு தான், கடவுள் கொடுக்குற உணவு தான். ஆக இப்படி அந்த ஆற்றல் அப்படிங்கிறது வந்து எஸ்பி வழியாக உங்களுக்கு வருது. கட்டமைப்பு அப்படிங்கிறது தான் கல்லீரல். சரியாக இரவு தூங்கணும். அது முதல் நாள் நடந்த எல்லா வேலைகளையும் பார்த்து சரி செஞ்சு எதை அதை எப்படி எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லீரலுங்கிறது தான் கட்டமைப்பு. அங்கே எல்லோரும் எல்லாம் நினைக்கிறாங்க, குளுக்கோஸ் டு கிளைக்கோஜன் மட்டும்தான் நடக்குதுன்னு நினைக்கிறாங்க. அது அவ்வாறு அல்ல. அங்கே சிறுநீரகத்தினுடைய உயிர் சக்தியை வாங்கி கல்லீரல் வேலை செய்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் என்னென்னலாம் நினைவுகள்லாம் சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த நினைவுகளெல்லாம் தொகுத்து அதையும் பங்கு பிரிக்குது. அதான் கால்பிளர் பிரித்து கனவாக மாற்றுது. ஆக அருவமான எண்ணங்கள், அருவமான உயிர் சக்தி, உருவமான உணவின் திருட்டு, இது எல்லாமே கல்லீரலில் தான் நடக்குது. ஆக கட்டமைப்பு என்பது லிவர். அப்போ உங்கள் கல்லீரலை எப்படி பத்திரமா நீங்கள் வச்சுக்கணும், மண்ணீரலை எவ்வளோ பத்திரமா வச்சுக்கணும், சிறுநீரகத்தை எவ்வளோ பத்திரமா வச்சுக்கணும், இது மூணும் உள்ள பாதத்தை நீங்கள் எவ்வளோ பத்திரமா வச்சுக்கணும். உங்கள் கட்டவரில் பாருங்கள், கட்டவரில் நீல கலர் உழுவக்கூடாது, சொத்தை உழுவக்கூடாது, அப்படியே ரோஸ் கலரில் இருக்கணும். இருந்தால் தான் உங்கள் கால் கட்டவரில் அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கல்லீரலையும் நோய் இல்லை, மண்ணீரலும் நோய் இல்லைன்னு அர்த்தம். கால் கட்டவரில் எந்த சிரமங்கள் வந்தாலும் உங்களுக்கு ஓட்டத்தில் சிரமங்கள் இருக்கிறது என்று பொருள். இந்த கட்டமைப்பை நீங்கள் சரி செஞ்சிட்டிங்கனாலே ஏகப்பட்ட நோய் சரியாக இருக்கும். அந்த கட்டமைப்பை நீங்கள் சரியாக இருக்கணும்னா ஆற்றல், அந்த உணவையும் அந்த ஆக்சிஜனையும் அந்த தூக்க ஆற்றலையும் எல்லாவற்றையும் கொடுங்கள். உங்களுடைய பொக்கிஷ அறை காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், பொக்கிஷ அறை எதுங்க? கிட்னி. நான் ஒரு ரெண்டு பாடுவார், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. அப்போ அந்த பொக்கிஷத்துக்கான சாவி என்ன? நுரையீரல் ஆக்சிஜன். இப்படி இந்த மூன்று விதத்தை புரிந்து கொண்டீர்கள் என்றால் ஆசீவகம் எப்படி அக்குபஞ்சரோடு ஒத்துப்போகிறது என்பதை நீங்கள் அறியலாம். வணக்கம், நன்றி.